நம்பிக்கைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நம்பிக்கை என்றாலே ஒரு விஷயத்தை தீர்க்கமாக பலமாக நம்புவது. அந்த நம்பிக்கையினால் எந்த தீங்கும் நமக்கு நடக்காது என்ற நம்பிக்கைதான். தீமை தரக்கூடிய நம்பிக்கைகள் யாரும் வைத்திருக்க மாட்டார்கள். சில நேரத்தில் அவர்களுடைய நம்பிக்கை தவறாக தெரிந்தால் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஏனென்றால் மூட நம்பிக்கைகள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. மூட நம்பிக்கைகள் என்றால் இந்த உண்மைக்கு புறம்பாக இருப்பது, உண்மைக்கு விரோதமாக இருக்கிறது, அதுதான் மூட நம்பிக்கைகள். இதை செய்தால் அதை நடக்கும் என்று சொல்வது. நீங்கள் பாவம் செய்தால் நரகத்திற்கு போவீர்கள், நன்மை செய்தால் சொர்க்கத்திற்கு போவீர்கள் என்பதுதான். இப்படித்தான் இந்த நம்பிக்கைகளை எல்லோர் மனதிலும் ஏற்படுத்தியுள்ளார்கள். எல்லோருக்கும் கல்வி இருக்கிறது. இது கம்ப்யூட்டர் காலம். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்மிடம் கல்வி இருக்கிறது, அறிவு இருக்கிறது, பகுத்தறிவு இருக்கிறது, புத்தகங்கள் இருக்கிறது, நூலகங்கள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் படித்து தெரிந்து கொள்ளாமல் யாரோ யாரோ சொல்லக்கூடிய சில விஷயங்களை இதுதான் சரி என்று நம்புவதுதான் மூடநம்பிக்கை. எதையுமே பகுத்து ஆராய வேண்டும். எது சரி, எது தவறு, இது செய்வதால் நமக்கு நன்மை உண்டா அல்லது தீமை உண்டா என்றுதான். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த மாமிசம், நான் வெஜிடேரியன், மாமிசம் சாப்பிடுவது உடலுக்கு கெடுதல் தான். அது நமக்கு கொழுப்பை உண்டாக்கும், இரத்தத்தில் கொழுப்பை ஏற்படுத்தி பாதிப்பு ஏற்படுத்தும், இரத்த அழுத்தம் உண்டாகும். அதை தவிர்ப்பது நல்லது. அது அவர்களுடைய விருப்பம்தான், சுவையாக இருக்கும். ஆதலினால் அதை சாப்பிடலாமா வேண்டாமா, உடலுக்கு நல்லதா கெட்டதா, அதுக்கு நமக்கு நோய் உண்டாக்குமா அல்லது அழிவை தருமா என்பது நாம் தான் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அதற்கான விளக்கம் நமக்கு இந்த விக்கிபீடியாவில் நீங்கள் ஆராய்ந்தால் கொழுப்பின் தீமை என்ன, கொழுப்பின் நன்மை என்ன, நெய் சாப்பிடுவதால் என்ன தீமை, அதிகமான எண்ணெய் பலகாரங்களை சாப்பிடுவதால் என்ன தீமை என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இனிப்பு விஷயங்கள் அது உடலிற்கு எந்த அளவிற்கு நல்லது, எந்த விதமான உணவை நாம் சாப்பிடலாம், எதை தவிர்க்கலாம் என்ற விஷயங்கள் இன்று பெரிதாக எல்லா இதிலும் கிடைக்கிறது. நீங்கள் விக்கிபீடியாவில் படித்தால் உங்களுக்கு சரியான விளக்கம் தெரியும். அது மட்டுமல்ல, அதிலே பல நூற்றுக்கணக்கான காணொளிகள் இருக்கும். அவற்றை நீங்கள் படித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் பாதையை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். எது நன்மை தரும், எது தீமையை தரும், எது உயிரை பறிக்கும், எது உயிரை காப்பாற்றும் அல்லது அதிகமாக வாழ வகை சொல்லும் என்று தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த பதிவே. ஏனென்றால் நம்மளை வேறு விதமாக திருப்புபவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அதுவும் காணொலியிலே பலர் விதவிதமான விடயங்களை அவர்கள் பகிர்கிறார்கள். எல்லோரும் அதையெல்லாம் படித்துவிட்டு பார்த்துவிட்டு கேட்டுவிட்டு அவர்கள் நம்புகிறார்கள். மிக மிக தவறானது. நான் சொல்வது கூட இது சரியா தவறா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். நான் சொல்வதை அப்படியே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் சொல்வது சரியா தவறா என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நான் சொல்லிவிடுவேன், ஒரு காணொலியை போட்டு விடுவேன். ஆனால் அதை தீர்மானம் செய்து முடிவெடுக்கக்கூடிய அந்த திறன் உங்களிடம்தான் இருக்கிறது. எனவே நண்பர்களே, எது நன்மை எது தீமை, எது நன்மை தரும் எது தீமை தரும், எது இன்பத்தை தரும் எது துன்பத்தை தரும் என்று நீங்கள் அலசி ஆராய்ந்து முடிவு பண்ணி அதன்படி உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தினால் ஒரு நல்ல சிந்தனையுடன் நல்ல குடிமகனாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. நான் தற்பொழுது கொளத்தூரில் இருந்துதான் நான் இதை பேசி வருகிறேன்.